திருமுறை என்ற முறையை நாம் சொல்லக்கூடாது. ஏனென்றால் திரு என்ற சொல் இருக்கல்லவா, அந்த திரு என்ற சொல்லுக்கு உலகியலாக பார்க்கிற பொழுது மங்களம், அழகு, செல்வம் இதெல்லாம் திருவைச்சார். ஆனால் சித்தாந்தமாக சாத்திரமாக பார்த்தால் திரு என்றால் சிவனை சேர்கின்ற முத்திப்பேறு தான் திரு என்று நாம சொல்றோம், வேற எதுவும் கிடையாது. முத்தியை தருவதுதான் திருநீர். இப்ப ஞான வீடுன்னு ஏன் சொல்றோம்? ஞானத்தினாலே அடைகின்ற வீடு பேர் அல்லவா முத்தி. எனவே திருவை சேர்ப்பதால் மாணிக்க வாசகர் குறிப்பா சொல்றார், சிவமே பெரும் திரு எய்திட்டிலேன் என்று சொல்லுவார். சுந்தர பெருமான் இன்னும் வெளிப்படையா பாடுறார். தெரிஞ்ச பாட்டு தான் உங்களுக்கு. பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை போகமும் திருவும் புணர்ப்பானை என்று சொன்னார். பொன்னும் மெய்ப்பொருளும் என்று சொன்னதுனால மெய்ப்பொருள் என்பது தனியாக பிரிச்சுட்டார். அப்ப பொன் என்பது என்ன என்றால் அது பொய்ப்பொருள்னு தெரிய சொல்லாம சொன்னார். சொல்லியிருக்கலாம், பொன் பொன்னாகிய பொய்ப்பொருள் சொல்லியிருக்கலாம். அப்படி சொல்லாம பொன்னும் மெய்ப்பொருளும் இங்க சொன்னதுனால இது பொய்ப்பொருள் என்று நமக்கு தெரிய வருகின்றது. ஆனால் பொய்ப்பொருளாக இருந்தாலும் உலகத்துக்கு தேவைப்படும். அதை வைத்துக் கூட தான் கற்பனையா நோட்டு தானே, வெறும் காகிதம் தானே, அதில் வேற ஒன்றும் கிடையாது. அந்த காகிதத்துக்கு எவ்வளோ மதிப்பு நம்ம தர்றோம் இல்லையா, ரொம்ப ஜாக்கிரதையாக அதை எடுத்து வச்சுக்கிறோம் இல்லையா. அந்த காகிதம் வந்து கற்பனை தான். கற்பனையிலே நாம் இப்பொழுது பரிவர்த்தனை செய்கிறோம் அல்லவா. எனவே அந்த பொன் என்பது பொய், அது பொய்ப்பொருள் என்று சொல்லி, ஆனால் உலக இன்பத்திற்கு தேவைப்படுகிறது. அதெல்லாம் என்ன செய்தார்? பொன்னும் மெய்ப்பொருளும் தருவான், போகமும், அங்க போகம் சொல்லிட்டார். அது இன்ப போகம் வச்சுனா சுகபோகத்தை தருவது பொருள் அல்லவா, பொன் அல்லவா. எனவே போகம்னா. ஆனால் மெய்ப்பொருள் எதை தரும் என்றால் திருவை தரும். போகமும் திருவும் சொன்னார். அங்க திரு என்றால் முத்திப்பேறு. மெய்ப்பொருளை உணர்ந்தால் உங்களுக்கு வீடு பேறு முத்திப்பேறு என்றுதான் சொல்லியிருப்பதாலே திரு என்ற சொல்லுக்கு உயர்ந்த சொல்லாக நாம் பொருள் கொள்கிறோம். திருமுறை என்றால் அவைகளை படித்தால் நமக்கு என்ன பயன் என்றால் வீடு வேறுதான் என்று சொல்றார். நால்வர் நான்மணி மாலை என்று சிவபிரகாசர் அருமையான ஒரு நூல் செய்திருக்கிறார். குழந்தைகளுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய நூல் அந்த நூல். என்னுடைய ஏழு வயதில் முதல் முறையாக அப்பா எனக்கு கொடுத்தது நால்வர் நான்மணி மாலை தான். நன்றாக படித்து தெரிந்து கொண்ட பின்னால் இதை படிடா முதல்ல என்னை எடுத்து கொடுத்தாங்க. அதில் என்ன சொல்றார் சிவபிரகாசர்? வேதங்களையும் திருமுறையும் சொல்றார். வேதங்களை நீங்கள் ஓதுங்கள், ஆனால் அதுக்கு என்ன பயன் என்று சொன்னால், வேதம் ஓதினால் மெய்ப்பயன் அறம், அறவாழ்வோடு வாழலாம். உலகியலை எப்படி வாழ வேண்டுமோ அதை வேதம் சொல்லிக் கொடுக்கிறது. திருமந்திரத்தில் கூட பார்த்தீங்கன்னா வேதத்தை விட்ட அறம் இல்லை, வேதம் சொல்லாத அறம் கிடையாது என்று பார்க்கும். எனவே நாம் என்ன பண்றோம், வேதங்களை எல்லாம் அது வடமொழியாக இருந்தாலும் அந்த வேதங்களை உலகியலாக ஏற்றுக்கொண்டு வேத நெறியிலே நீங்கள் நடக்க வேண்டும் என்று ஞானசம்பந்த பெருமானை அறிமுகப்படுத்துகின்ற சேக்கிழார் ஏன் அவதரிக்கிறார் ஞானசம்பந்தர், ஏன் அவதாரம் செய்கிறார் என்றால் வேத நெறி தழைத்து ஓங்க மிகு சைவ துறை விளங்க என்று ரெண்டு காரணம் சொல்றார். வேத நெறி தழைத்து ஓங்குவதற்காக அவதாரம் செய்கிறார், மிகு சைவ துறை விளங்குவதற்காக ஞானசம்பந்தர் அவதரிக்கிறார் என்று சொன்னால் அந்த வேத நெறியை உலகியலாக நாம் கொள்ளுகின்றோம், சிவநெறியை அருளியலாக நாம் கொள்ளுகின்றோம். எனவே வேத நெறியிலே அறவாழ்வு நமக்கு கிடைக்கும், சிவநெறியிலே தவ வாழ்வு நமக்கு கிடைக்கும். அறவாழ்வு இல்லாமல் தவ வாழ்வு கிடையாது என்பதை திருமுறைகள் மட்டுமல்ல, நாம் படிக்க போற திருமந்திரம் மட்டுமல்ல, திருவள்ளுவர் சொல்லுகிறார். கடவுள் வாழ்த்துல பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தி ஒழுக்க நெறின்னு சொல்றார் இல்லையா? ஒழுக்க நெறி என்பது வாழ்க்கையில் இருக்கின்ற அறநெறி. இந்த அறநெறியில இருந்தால்தான் பின்னாலே உங்களுக்கு பெருமானுடைய அருள் நெறி கிடைக்கும். அறநெறியை மாறிவிட்டு அல்ல அறநெறியை புறக்கணித்து விட்டு அருள்நெறியை பெறலாம் என்பது முடியாது என்பதால் தான் திருவள்ளுவர் முதலாக திருமுறையில ஆசிரியர் முதலாக அறங்களை சொல்லியிருக்கிறார்கள். அதில் வேதம் என்பது அறத்தை சொல்வதாலே அந்த அறவாழ்வுக்காக சொன்னார். அப்படி அந்த வேதத்தை ஓதினால் மெய்ப்பயன் அறம் என்று சொன்னார். ஆனால் சிவபிரகாசன் சொன்னார், திருவாசகத்தை படித்தால் என்ன பயன் என்றால் முத்திதான் பயன் என்று சொல்றார். வேதத்தை படித்தால் மெய்ப்பயன் உலகில் அறம் அறம் என்கிறார். அணுக்க தொடராக உட்கார்ந்துருக்கீங்க இல்லையா? உபனிஷத்து அப்படிதான் சொல்லுவாங்க, பக்கத்தில் இருந்து கேட்கணும்னு. வேதத்தினுடைய பயன் என்ன என்றால் அறம். ஆனால் திருமுறை திருவாசகம் போன்ற திருமுறைக்கு என்ன பயன் என்று சொன்னால் மெய்ப்பயன் வீடு பேறு என்று சொல்றார் என்று பார்க்கிறோம். அதனால் திருமுறை என்பதற்கு திரு என்பதை நாம் உயர்ந்த சொல்லாக சொல்வதாலே பன்னிரண்டு திருமுறைகள் சைவத்திற்கு உரியது என்றும், அதில் பத்தாம் திருமுறையாக இருக்கின்ற திருமந்திரம் சாத்திரமாக இருக்கின்றது என்றும், அதை படிக்கிற போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், படித்தா ஒன்றும் புரியாது நமக்கு. வேடிக்கையாக சொல்கிறாங்க, அதை இரும்பு கடலைன்றாங்க. மற்றதெல்லாம் நமக்கு சுண்டல் மாதிரி சாப்பிட்டுடலாம் அதெல்லாம். ஆனால் சாத்திரம் மட்டும் திருமந்திரம் மட்டும் இரும்பு கடலை போல் இருக்கிறது, அது சீக்கிரமாக சாப்பிட முடியாது, ஜீரணிக்க முடியாது என்று ரொம்ப பயமுறுத்தி வச்சிருக்கிறாங்க. அப்படிலாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சிவசு சொல்லியிருக்கிறார், திருமந்திரத்தில் மிக முக்கியமான இடங்களை மட்டும் நீங்கள் சுட்டி சொன்னால் போதும். மூவாயிரம் பாட்டு இருக்குது. மூவாயிரம் பாட்டை இப்போ காஞ்சிபுரத்தில் என்று அந்த மணலை கும்பிட்டுருக்கீங்க இல்லையா, அதை கொண்டு போய் நீங்கள் வீடு கட்டக்கூடாது, ரூம் கூட கட்டக்கூடாது. உங்கள் தான் பணம், உங்களுடைய தான். ஆனால் கோயிலுக்கென்று நேர்ந்த பின்னால் அந்த கோயிலுக்குரிய சொத்தெல்லாம் சிவன் சொத்து, அது குல நாசம் என்று சொல்லியிருக்கிறார் என்றால் திருக்கோயிலில் எல்லாம் குற்றங்களாக நமக்கு சொல்லியிருக்கிறான்னு பார்க்கிறோம். எனவே நடைமுறையாக திருமந்திரத்தில் பல செய்திகளை நாம் தெரிந்து கொள்ளலாம். இன்றைக்கு தொடக்கமாக இருக்கிறதுனால நேரம் நமக்கு எட்டு மணியா தொடக்கமாக இருக்கிறதுனால சில முன்னுரை மட்டும் நான் அதை கொடுத்துட்றேன். முதலாவதாக திரு என்ற சொல்லுக்கு நான் சொல்லிட்டேன். முத்திப்பேறு வீடு பேறு என்பதுதான் திரு நம்மை பொறுத்தவரை. திரு என்பதுக்கு எத்தனையோ பொருள் இருந்தாலும் கூட திருமுறைகள் படிக்கின்ற நமக்கு திரு என்றால் சிவனை பெறுகின்ற முத்தி பேறு தான் திரு. அதை காட்டுவது யார் என்றால் திருமூலர் காட்டுகிறார். மூலர் என்று சொன்னால் இப்ப சொன்னதுதான் கருவறையில் இருக்கின்ற மூலவர் இல்லையா, அதுபோல பழைய காலத்தில் மூலவர் என்று மாமூலன் என்று சங்கப்புலவர் இருந்திருக்கிறார். திருமூலருடைய காலத்தில் அவருடைய இயற்பெயர் தெரியல. அவர் கைலாயத்திலிருந்து அகத்தியரை பார்க்க வருகிறார். அவர் எங்கே இருந்திருக்கிறார்? கைலாயத்தில் இருந்திருக்கிறார் முனிவராக. அவருக்கு அவரை அறிமுகப்படுத்துகிற சேக்கிழார் இந்திரன், மால், அயன் முதலாக நந்திகணம், அந்த நந்தி அருள் பெற்ற நான்மறை யோகிகள். இந்திரனுக்கும் திருமாலுக்கும் எல்லாம் சொன்னார் இல்லையா நந்தி தேவர், உபதேசம் செய்தார் இல்லையா? அந்த உபதேசம் செய்த நந்தி நந்தி தேவர் தான் திருமூலருக்கும் உபதேசம் செய்திருக்கிறார். எனவே நந்தி அருள் பெற்ற நான்மறை யோகிகள் என்று முதல்ல அறிமுகப்படுத்துகிறார். அவர் பெயர் தெரிகிறது. அவர் ஏன் வருகிறார் என்று சொன்னால், பொதிகை மலையிலே தெற்கே அகத்தியர் இருக்கிறார். அது வரலாறு, தனி வரலாறு. அகத்தியர் போய் இருக்கிறார் வைத்துக் கொள்வது. அந்த அகத்தியர் தமிழை வளர்ப்பதற்காக அங்கே வந்தார் என்று நாம் பார்க்கிறோம்.